Hi friends, welcome to our channel. Today வந்து இன்னும் அம்மா வீட்டுக்கு வந்தோம். அப்போ வந்து ஃபஸ்ட்டு வந்தது என்ன பண்ணேன்னா வந்து கோழியெல்லாம் இரை தின்னுட்டு இருந்தா ஃப்ரெண்ட்ஸ். அதை வந்து போய் ஃபஸ்ட்டு பார்த்தாச்சு. அழகாக வந்து கோழிகள் வந்து இரை தின்னுட்டு இருந்தது. கோழி முன்னாடி இருந்ததை விட கொஞ்சம் வளர்ந்துச்சு. அடுத்தது வந்து நிலக்கடலை வந்து தோடோட வந்து வேக வச்சு வச்சுருந்து அதை வந்து உடச்சி சாப்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து என்ன பண்ணேன்னா வந்து செடியெல்லாம் நட்டு வச்சுருந்தா அது வந்து எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு செடியெல்லாம் கொஞ்சம் சுற்றி பார்த்தோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ கொஞ்சம் மழையில் வந்து கொஞ்சம் வந்து அழகாக கொழு கொழுன்னு நிற்குது. அதெல்லாம் கொஞ்சம் சுற்றி பார்த்துட்டு நெக்ஸ்ட்டு வந்து கருதபலையில் வந்து கருதபலை மரம் வந்து எங்கள் சித்தப்பா வீட்டில் உள்ளது கருவேப்பிலை மரம். அவங்க வந்து கருவேப்பிலை நின்று அப்போ சரி என்ன வீட்டுக்கு கொஞ்சம் தேவையாக வந்து கொஞ்சம் கருவேப்பிலை எடுப்போன்னு கொஞ்சம் கருவேப்பிலை வந்து எடுத்தோம் ஃப்ரெண்ட்ஸ். எடுத்துட்டு வந்து நெக்ஸ்ட்டு வந்து எங்கள் வீட்டு பூனை வந்து 4 குட்டிகளை வந்து ஈந்திருந்து அந்த குட்டிகளை வந்து அதோட பார்த்து பிள்ளைங்க அதுக்கிட்ட வந்து கொஞ்சினாங்க. அடுத்தது வந்து நெக்ஸ்ட் வந்து என்ன பண்ணுச்சுன்னா வந்து பூனை வந்து ஒரு குட்டியை வந்து அப்படியே தூக்கி கொண்டு போயிட்டு ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் என்னோட வந்து அம்மா வீட்டுக்கு வந்து என்னோட mini vlog.